ஓம் நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வச்சு ஒற்றுமையாக சேர்ந்து இருக்க வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த காட்டேரி பூஜை செய்யப்பட்ட வசிய மை பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம், காட்டேரி பூஜை செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த மாதிரி கள்ளக்காதல் இந்த மாதிரியான அஃபேரில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க, இல்லை எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லாமல் இருக்குது, அது சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, அதிகமான வெறுப்புகள் அதிகமாக வருது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்குள்ள நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து முறையை செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்குள்ளே வந்து பிரிஞ்சு போயிருந்தாலுமே அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்க. இல்லை ஒரே வீட்டில் இருக்கீங்க, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துட்டு இருந்தாலுமே ஒரு அதிகப்படியான அந்யோன்யத்தை வந்து அதிகரித்து ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி ஒரு ஒற்றுமைப்படுத்தி தரும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான நாட்களில் வந்து என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய பொன்னாவரை மூலிகை, பொற்றலை கையான் மூலிகை, வெள்ளருக மூலிகை, விஷ்ணுகிரந்தி மூலிகை, இந்த மூலிகை எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சாபம் போக்கி அதனுடைய சமூலம் மொத்தமாகவும் எடுத்துக்கணும். சரிங்களா? மொத்தமாக எடுத்து இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா சீலை செய்து இதில் வந்து குளித்தைலம் இறக்கணும். குளித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்து குளித்தைலம் இறக்கி நீங்கள் முறையாக அதை என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த தைலத்தோட அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி இரண்டு ஜாமங்கள் நல்லா அரைச்சி இதை வந்து ஒரு செம்பு சிமில்லையோ இந்த மாதிரியான ஒரு இதில் வந்துட்டு முறையாக பதனம் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? பதனம் பண்ணி வச்சு ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே மீண்டும் வந்து வேற ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்குள்ளே இந்த மையை வச்சுட்டு அது ஃபுல்லாக வந்து சாம்பல் ஃபுல்லாக கொட்டி நல்லா நிரப்பி அதற்கு மேலே பச்சை வர்ண காட்டன் துணி வச்சு நல்லா சுற்றி கட்டிடணும். நல்லா கட்டிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறேன். தலை வாழையில விரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த நீங்கள் சேகரித்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூபதெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்துடணும். கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். காட்டேரி வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது அமாவாசை நாள் அன்றைக்கி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனங்கள் பூஜைகள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூஜைகள் செய்து ஒரு வெண்பூசணிக்காயினை சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த மையை வந்துட்டு எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ மனைவியோ நீங்கள் உங்களுடைய நெத்தியில் பயன்படுத்தலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய கணவனோ மனைவியோ அவங்க மேலேயும் பிரயோகப்படுத்தலாம். இந்த மாதிரி வந்து தேவைக்கேற்ப வந்து பயன்படுத்தி பலன் பலன் பெறலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.